அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இப்போ நம்ம இந்த வீடியோவில் சின்ன ஆயத்துக்களை பற்றி பார்ப்போம். இந்த ஆயத்துக்களை நாம் அதிகமாக ஓத வேண்டும். இவ்வாறு ஓதினாக்கா நமக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிறந்த பேச்சாளர்களாக ஆவார்கள். குறிப்பாக மாணவர்கள் இந்த ஆயத்துக்களை அதிகமாக ஓதி வர வேண்டும். இந்த ஆயத்துக்களை நாம் இப்போ பார்க்கலாம். ரப்பி ஸ்ரஹ்லி சத்ரி வயசர்லி அம்ரி வஉலுல் உக்தத்தம் மில்லிசானி எஃப்கஹு கௌலி. மூசா நபி அவர்கள் இறைவனை நோக்கி கூறினார்கள், என் இறைவனே, என் இருதயத்தை திடப்படுத்தி விரிவாக்கு, நான் செய்ய வேண்டிய அலுவ அலுவல்களை எனக்கு எளிதாக்கு, என் நாவிலுள்ள முடிச்சை அவிழ்த்துவிடு, என் வார்த்தைகளை மக்கள் விளங்கி கொள்ளுமாறு செய். காலை தொழுகைக்கு பின்னால் இந்த வசனங்களை தினந்தோறும் இருபத்தி ஓரு தடவை ஓதி வருபவர் கல்வியில் முன்னேற்றம் அடைவார், சிறந்த பேச்சாளர்களாக ஆவார்கள். மாணவர்களை நாம் இந்த ஆயத்துக்களை அதிகம் அதிகமாக நாம் ஓத சொல்ல வேண்டும். இவ்வாறு ஓதிக்கொண்டு அவர்கள் தேர்வு எழுத சென்றாலும் அவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நாம் இந்த ஆயத்துக்களை நம் மாணவர்களுக்கு, நம்மளுடைய குழந்தைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். மேலும் நாமும் இந்த ஆயத்துக்களை அதிகமாக ஓதிக்கொண்டிருந்தால் நாம் குரான் ஓதும் பொழுது இல்லை ஹதீஸ்களை நாம் ஓதும் பொழுதும் பிறருக்கு சொல்லும் பொழுதும் நாம் தெளிவாக சொல்கிறதுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். குரான் ஓதும் பொழுது இந்த ஆயத்துக்களை நாம் ஓதினால் பிழை இல்லாமல் தங்கு தடை இல்லாமல் ஓதவும் அல்லாஹ் உதவி செய்வான். இதை நாம் அதிகமாக ஓதிக்கொண்டும் இருக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.